Puri Jaganathar ஐ போல் தமிழகத்திலும் ஓர் Jaganathar கோவில் இருக்கின்றது. Thirunelveli மாவட்டத்தில் நான்கு நேரியிலிருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் செண்பகராமநல்லூர் இருக்கின்றது. இங்கு செண்பகவல்லி அம்மன் உடனுறை Jaganath பெருமாள் கோவில் கொண்டிருக்கிறார். இப்பெருமாள் கோவில் பழங்கால கலை பொக்கிஷம் என்றால் மிகையாகாது. சிவபெருமானுக்கு பின்புறமாக பெருமாள் இருப்பதும் Puri Jaganathar கோவிலை போல் தமிழ்நாட்டில் இங்கு மட்டும் காணப்படுகிறார். இத்தல பெருமாளை வழிபட்டால் Puri Jaganathar ஐ வழிபட்ட பலன் கிடைக்கும் என்கிறார்கள். சிற்பக்கலைக்கு ஓர் எடுத்துக்காட்டாய் திகழும் இந்த கோவில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது. முன்னொரு காலத்தில் கேரளாவை ஆட்சி செய்து வந்த Senpaga ராமவர்மன் என்ற மன்னன் பூரியில் உள்ள Jaganath பெருமாள் கோவிலுக்கு சென்றுவிட்டு திரும்பும் வழியில் இப்பகுதியில் தங்கியிருந்தார். அப்போது இரவில் தூங்கிக் கொண்டிருந்த மன்னரின் கனவில் Jaganath பெருமாள் தோன்றி பூரியில் உள்ளது போல் இங்கும் தனக்கு கோவில் கட்டுமாறு கூற மன்னரும் பூரியில் உள்ளது போல் பெருமாளுக்கு கோவில் கட்டினார். மன்னர் நீண்ட காலம் தங்கியிருந்து இந்த கோவிலை கட்டி முடித்தார். கோவில் மண்டபம், ஆஸ்தான மண்டபம், சயன பண் மண்டபம் எனவும் சிற்பக்கலையை காக்கும் வண்ணம் மாயவனின் Jaganath பெருமாள் சன்னதி அழகுற அமைத்திருக்கிறார். கோவிலின் ஆஸ்தான மகா மண்டபங்களில் உள்ள சிலைகள் கண்களை கவரும் வகையில் மிகுந்த கலை நுட்பத்துடன் தத்ரூபமாக வடிக்கப்பட்டுள்ளது. இந்த கோவிலின் மிகச் சிறப்பே துவாரபாலகர்கள்தான். துவாரபாலகரின் சிலையில் நரம்புகள் தெரியும்படி கலை நுட்பத்துடன் வடிக்கப்பட்டுள்ளது. மேலும் துவாரபாலகர்கள் சிலையின் தலையில் அபிஷேகம் செய்தால் அந்த அபிஷேக பொருட்கள் துவாரபாலகரின் மூக்கு காது வழியாக வழிந்து ஓடுகிறது. இந்த அதிசயம் இங்கு சிறப்பானதாக காணப்படுகிறது.
அங்கு சிவன் கோயில்
அந்த அளவு நுட்பமான கலை வேலைப்பாடுகளுடன் சிலை வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இங்கு பழங்கால எழுத்துக்களாலான கல்வெட்டுகள் காணப்படுகிறது. இந்த கோவிலில் வைகுண்ட ஏகாதசி திருவிழா பிரசித்தி பெற்றதாகும். பரமபத வாசல் திறப்பை காண பக்தர்கள் கூட்டம் அலைமோதும். இந்த பகுதியில் மிகவும் புகழ்பெற்ற Jaganathar கோவில் இந்த கோவில்.